அனைவருக்கும் இனிய வணக்கம். ஔவையார் இயற்றிய ஆத்திச்சூடியில் நன்றி மறவேல். நன்றி ஒருவர் உனக்கு செய்த நன்றியை அல்லது உதவியை, மறவேல் ஒருபோதும் மறக்காதே அல்லது மறவாதே. அதாவது ஒருவர் நமக்கு செய்த உதவியை ஒரு நாளும் நாம் மறக்கக்கூடாது. ஏனென்றால் ஒருவர் செய்த உதவிக்கு சமமானதொரு பதில் உதவி ஒன்றினை நம்மால் ஒருபோதும் செய்ய முடியாது. கதைக்கு செல்வோமா? மாவீரன் நெப்போலியனுக்கு இளமையிலேயே நன்றி உணர்ச்சி அதிகம். ஏழை வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் அடக்கமும் பணிவும் உடையவன். ஒரு முறை பனிகாலம் ஆகையால் பனிக்கட்டிகள் அதிகமாக விழுந்து கொண்டிருந்தன. நெப்போலியன் படித்த பள்ளிக்கூடத்தை சுற்றி பனிக்கட்டிகள் விழுந்து பாறை பாறையாக உறைந்து போய் கிடந்தன. நெப்போலியன் எப்பொழுதும் துருதுருவென்று சுறுசுறுப்பாக இருப்பான். அவனால் விளையாடாமல் இருக்க முடியவில்லை. இந்த சூழலில் என்ன விளையாட்டு விளையாடலாம் என்று யோசிக்கும் போது அந்நேரத்தில் பனிக்கட்டிகளால் அரண் அமைத்து விளையாடலாம் என்று நெப்போலியன் முடிவு செய்தான். அந்த வீர விளையாட்டை விளையாட நண்பர்களை அழைத்து வந்தான். நண்பர்களுடன் சேர்ந்து அரண் அமைக்கும் வேலையில் இறங்கினான். அவன் நண்பர்கள் அவன் சொன்னபடியே ஆர்வமுடன் ஒத்துழைத்தார்கள். அகழி, கோட்டை, மதில் சுவர், கைப்பொடி சுவர், பாறை எல்லாம் அவன் யோசனைப்படியே அருமையாக அமைந்தது. சிறியவர் அமைத்த அக்கோட்டையை மக்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டு வந்து பார்த்து மகிழ்ந்தனர். மாவீரன் நெப்போலியனை அனைவரும் பாராட்டினர். அடுத்ததாக வந்திருந்த மக்கள் பார்த்து மகிழ அக்கோட்டையிலே ஒரு போலீஸ் சண்டையை ஏற்பாடு செய்தான். அந்த விளையாட்டு சண்டையில் ஈடுபட தன் நண்பர்களை இரண்டு குழுவாக பிரித்தான். ஒரு குழு கோட்டையை தாக்க வேண்டும், மறு குழு கோட்டையை தாக்க விடாமல் தடுக்க வேண்டும். போலி சண்டை தீவிரமாக நடந்தது. இரு குழுவினருக்கும் போர் முறைகளை கூறிக்கொண்டே உற்சாகப்படுத்திக் கொண்டே இருந்தான் மாவீரன் நெப்போலியன். அச்சமயத்தில் ஒரு நண்பன் அவன் இருந்த குழுவில் தலைவனுக்கு அடங்காமல் நடந்து கொண்டான். அதை கவனித்த நெப்போலியனுக்கு கோபம் வந்தது. விளையாட்டாக இருந்தாலும் அதற்குரிய நெறிமுறைகள் உண்டு. நெறிமுறைகளை மாற்றினால் தலைவன் பார்த்து கொண்டிருக்க மாட்டான். அது விதியை மீறிய செயல். ஒழுங்கு மீறிய ஆட்டத்தை யாரும் பாராட்ட மாட்டார்கள். தலைவனுக்கு அடங்க மறுத்த அந்த மாணவனை நன்றாக அடித்து விட்டான். அந்த மாணவனின் நெற்றியில் பலத்த காயமானது. அந்த காயம் அவன் நெற்றியில் நிரந்தர தழும்பாக நிலைத்து விட்டது. தன்னுடைய அறிவாலும் ஆற்றலாலும் நெப்போலியன் பிற்காலத்தில் பிரான்சின் தலைவனானான். போலி போரிலே காயமுற்ற அந்த மாணவன் பிற்காலத்தில் வாழ்க்கையில் ஈடுபட்டு வறுமையில் வாடினான். ஒரு நாள் அவன் தன் இளம் பருவன் நண்பன் மாவீரன் நெப்போலியனை காண அரண்மனைக்கு சென்றான்.
நம் வறிய நிலையைக் கண்டு அடையாளம் கண்டு கொள்வானா? தன்னை வரவேற்பானா அல்லது அவமானப்படுத்துவானா என்றெல்லாம் எண்ணினான். பிறகு துணிந்து சென்றான். நெற்றியில் தழும்போடு தனது இளமைக்கால நண்பனை கண்டதுமே நெப்போலியன் மகிழ்ந்து அகமும் முகமும் மலர ஆவலோடு ஓடி வந்து அவனை அணைத்துக் கொண்டான். அங்கிருந்தவர்களிடமெல்லாம் தாங்கள் ஆடிய வீர விளையாட்டை சொல்லி சொல்லி மகிழ்ந்தான். தன் நண்பனை நெஞ்சம் குளிர பாராட்டினான். அன்றுதான் கூறினான், நான் தான் என் நண்பனை தலைவனின் ஆணையை மீறி நடக்கச் சொன்னேன். அதன்படிதான் இவன் நடந்தான். தலைவனின் ஆணையை மீறுபவனுக்கு தண்டனை கொடுத்தாக வேண்டும் அல்லவா? அதை உணர்த்தவே அவனை மீறச் செய்தேன். உண்மையில் விளையாட்டாகத்தான் அடித்தேன். போலியாக அடித்த அடி பலமாக விழுந்து பெரிய காயமாகி அது ஆறியும் தழும்பு மாறாமல் இவன் நெற்றியிலே நிலைத்து விட்டது. இது எங்கள் நட்புக்கு ஒரு நினைவு சின்னமாக அமைந்து விட்டது என்று உணர்ச்சி ததும்ப கூறி மகிழ்ந்தான் மாவீரன் நெப்போலியன். என் நண்பன் என்னால் தான் அவன் அழகு கெடுமாறு ஒரு தழும்பை ஏற்றான். அந்த நன்றிக்கு என்ன கைமாறு நான் செய்துவிட முடியும் என்று பலமுறை எனக்கு நானே கேட்பேன். உன் நினைவு இருந்து கொண்டேதான் இருந்தது, இதற்கு நேரம் வாய்க்காமல் இருந்தது என்று என் நண்பனே என்னை தேடி வந்து விட்டான். நான் ஏழை சிறுவனாக இருந்தபோது உன்மேல் கொண்ட அன்பு இன்று ஓராயிரம் மடங்காக என்னுள் பெருகி உள்ளது என்று சொல்லி மனம் மகிழ்ந்தான். வாழ்விலும் தாழ்விலும் நண்பர்களை மறக்காதவன்தானே நல்ல மனிதன். ஒரு சிலர் காசு இல்லாத போது நல்லவர்களாகவும் காசு சேர்ந்து விடும்போது பொல்லாதவர்களாகவும் மாறிவிடுகிறார்கள். ஆனால் இந்நெப்போலியன் அவனுக்கு அறுசுவை உணவு கொடுத்தான். அவனுக்கு பொருட்செல்வத்தை வாரி வாரி வழங்கினான். இதை இந்த நன்றி மறவாத தன்மையை நாட்டு மக்கள் அனைவரும் பாராட்டினர். நாமும் பாராட்டுவோமா? நன்றி.